சாமி வணக்கம் சாமி.
வணக்கம். வேற ஒன்றும் இல்லை. காரைக்குடி, அந்த காரைக்குடி இருக்குல்ல, காரைக்குடி,
சொல்லுங்க சாமி. ஆம்- ஆமா சாமி.
அந்த சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில எல்லா சயின்டிஸ்டும் இருக்காங்க, புரியுதுங்களா? அதுதான் அட்வான்ஸ்டு சயின்ஸ் இந்தியாவிலே.
சரிங்க சாமி, சரிங்க சாமி.
நாம நாம இதை ஒரு தொழிலை ஆரம்பிச்சிடலாம், புரியுதுங்களா? ஒரு ஒப்பீனியன் கேட்டிருக்காங்க. அந்த உள்ள ஏதோ ஒரு இன்ஜினியர் பிடிச்சி உள்ள போயிருங்க, புரியுதா?
சரிங்க சாமி.
உங்களுக்கு அந்த பவர் இருக்கு, நீங்க செய்ய முடியும்.
பவர் என்ன சார்? என்ன நான் கே- விசாரிக்கிறேன் சாமி. உள்ள போயிட்டு பா காரைக்குடி கொஞ்ச ஒரு ஒன் வீக் கொஞ்சம் டைம் சென்னைக்கு அங்க எங்கன்னு போயிட்டு வந்துட்டு இருக்கேன்.
சரி, சென்னையிலே பிடிங்க. சென்னையில தொழில் அஹ், பத்து கோடி ரூபாய் இருக்கிறவங்க செஞ்சிடலாம்.
ஆ,
பத்து கோடி ரூபாய் இருக்கிறவங்க செஞ்சிடலாம்.
ஆ, சரி சாமி, சரிங்க சாமி. ஆ, ஆ.
ஆமா, என்னுடைய அஹ், என்னுடைய மாணவர் இன்ஜினியர் இருக்காரு. அவர் நம்பரும் தர்றேன், சின்னசாமி தர்றேன். அவரும் அவர் பூமி இருக்கு, அவரும் இதுல ஆர்வம். அவர் ஹைட்ரஜன் அவரும் கண்டுபிடிச்சாரு. அவரு பெரிய சயின்டிஸ்ட் கண்டு கண்டுபிடிச்சாரு, புரியுதுங்களா? ஆமா.
சரிங்க சாமி, சரி சாமி, சரி சாமி.
அதே மாதிரி அப்புறம் ஐஐடி இன்ஜினியர் ஒருத்தர் இருக்காரு.
ஆ,
நான் இதை ந- நம்ம செக்ரேல கேட்டு அஹ், இது இஸ்ரோவுக்கு பயன்படும், நாசா, இஸ்ரோ, இஸ்ரோ டிஆர் எல்லாருக்கும் பயன்படுது.
ஆ,
என்ன பண்ணேன்னா, நீங்க அஹ், நீங்க ஒரு அரசியல் அரசியல்வாதி பிடிச்சி உள்ள ஒரு அட்ரஸ் வாங்கிக்கோங்க.
சரி சாமி. ஆ,
சரி, வெங்கடேசன் பிடிச்சி உள்ள போயிருங்க. வெங்கடேசன் இருக்கார் இல்லையா? எம்பி வெங்கடேசன், M MP Venkatesan.
சரிங்க சாமி. ஆ, ஆமா சாமி. ஆ, ஆ, ஆ.
உங்களுக்கு பழக்கம் இருக்கா?
ஆமா, மதுரை.
ம்.
இல்ல இல்ல, பழக்கம் இல்ல சாமி. அரசியல் பழக்கம் இல்ல.
ம், பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
ஆ.
கவர்மெண்ட் ஆஃபீஸர் யாரும் பழக்கம் இல்லையா?
ம். இல்ல, யாராவது அங்கங்க இருக்கிறாங்க, ஒருத்தங்க இருக்கிறாங்க. நம்ம என்னன்னு, அதாவது இண்டஸ்ட்ரியலிஸ்ட் தான் நம்ம வந்து பார்க்கணும் சாமி. அவங்க வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்றோம், அதுல வந்து அதுல என்ன ப்ராஃபிட் இருக்குது, மாசம் மாசம் வாங்கி லோன் வாங்கி தான் பண்ணுவாங்க அவங்க பெரும்பாலும்.
ம்.
அப்படி பண்றப்போ அவங்களுக்கு வந்துட்டு என்ன அதுல ரிட்டர்ன்ஸ் வரும், இதெல்லாம் என்ன ப்ராஃபிட் அதெல்லாம் பார்ப்பாங்க சாமி.
அது ப- அதெல்லாம் அதெல்லாம் நம்ம எல்லாம் எல்லாம் அதுக்கெல்லாம் கொடுத்துடலாம், புரியுதுங்களா?
அதுக்கு வந்து ஏதாவது ஒரு
முதல்ல இதோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து தாட் எக்ஸ்பெரிமெண்ட் அவங்க வாங்கிக்கலாம்.
ஆ,
யார்கிட்ட? ஒரு இன்ஜி- அந்த கிராஃப் இன்ஜினியர், அதாவது செராமிக் இன்ஜினியர் அங்கே இருக்காங்க. Ceramic engineer, battery engineer, advanced science அங்கே இருக்காங்க. இது வந்து அட்வான்ஸ்டு மெட்டீரியல் இது, புரியுங்களா?
சரி
இதை உலகளவில் புரட்சி செய்யக்கூடிய நாம என்ன பண்ணணும்னா, முதல்ல ப்ராஜெக்ட் இன்ஜினியர்ட்ட கன்சல்ட் பண்ணணும்.
சரிங்க சாமி.
இது வந்து இதை நாம வந்து அனலைஸ் பண்ணியாச்சு, கண்டுபிடிச்சாச்சு, புரியுதுங்களா? இது வந்து பேருக்கு நம்ம கேட்குற ஒரு தாட் எக்ஸ்பெரிமெண்ட்.
சரி.
அதாவது அவர்கிட்ட எப்படியாவது நம்பர் வாங்கி, இன்னைக்கெல்லாம் வந்து வாட்ஸ்அப் இருக்குது, டெலிகிராம் இருக்குது.
ம்.
நம்பர் வாங்கி நாம இந்த நாம இந்த நான் அனுப்பிச்சிருந்த காப்பி அனுப்பிச்சி விட்ருங்க, புரியுதா? இந்த ப்ராஜெக்ட் காப்பி அனுப்பிச்சி விட்டு அஹ், நானும் ரெண்டு மூணு ஐஐடி இன்ஜினியருக்கு அனுப்பிச்சிருக்கிறேன்.
சரி சாமி.
அஹ், சென்னையில் இருக்கிற ஐஐடி இன்ஜினியருக்கு அனுப்பிச்சிருக்கேன். இங்கர்சால்னு சொல்லிட்டு இங்கர்சால்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவர் வந்து அவர் அவர் வந்து லேப் வச்சிருந்தாரு.
சரி சாமி. ம்.
அது ஹை குவாலிட்டி லேப் வச்சிருந்தார். இப்போ சிங்கப்பூர் மாறி போயிட்டாரு.
சரி சாமி.
இப்பதான் லிங்க் கிடைச்சு நான் பேசினேன். அவரோட ப்ராஜெக்ட் அனுப்பிச்சிட்டேன் நான், பாருங்க அப்படின்னு சொல்லிட்டேன், புரியுதுங்களா? நான் ஒரு இதை பத்தி நான் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் இன்னும் சார், இதுக்கப்புறம் ஏகப்பட்ட புதுசு புதுசாக கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன்.
சரி சாமி.
எல்லாம் அட்வான்ஸ்டு சயின்ஸ், புரியுதுங்களா? எல்லாம் ஆஹ், ஒரு லட்சம் கோடி ரூபாய் முதலீடு பண்ற அளவுக்கு கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன்.
சரி சாமி.
சரிங்க சாமி. ம்.
அதனால ஆ
இப்போ ஆ இப்போ நீங்க வந்து இது வந்து இந்த ரிப்போர்ட் வந்து நான் ஒரு மூணு பேருக்கு அனுப்பியிருக்கேன்.
ஆ
மூணு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டுக்கு அனுப்பியிருக்கிறேன்.
ம் ஆ correct, very good, very good.
ஓகேங்களா? நான் வந்து ஆனா வந்துட்டு இதுல வந்து என்ன ஆ இன்வெஸ்ட்மெண்ட், இதுல என்ன அ இது மெரிட், டிமெரிட் இதெல்லாம் வந்து எல்லாமே அவங்க வந்து அனலைஸ் பண்ணுவாங்க.
ம் பண்ணிட்டு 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 பண்ணிட்டு.
நான் எனக்கு ஆ ரிப்போர்ட் தான் அனுப்பியிருக்கிறேன். ஆனா இன்னும் வந்து அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்டதெல்லாம் எதுவுமே நமக்கு ஒண்ணும் தெரியாது.
ம் ஆ அதெல்லாம் அதெல்லாம் அத- அதெல்லாம் நாம பேசிக்கலாம், ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை.
அத பத்திலாம் நம்ம வந்து ஆ.
புரியுதுங்களா? இதுக்கு மினிமம் இதுக்கு மினிமம் ஒரு பத்து கோடி இருந்தா போதும்.
ம்.
புரியுதுங்களா? ஒரு பத்து கோடி இருந்தா போதும். நாம அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. சரியா? முதல்ல வந்து இதை வந்து என்ன பண்ணோம்னா, சென்னையில் நிறைய செராமிக் ஐஐடியில் படிச்ச நிறைய பெரிய பெரிய இன்ஜினியர், பெரிய பெரிய ஆளுகள் இருக்கானுங்க சார்.
ம். ம்.
சென்னை ஐஐடி இருக்கு இல்லையா? ம் ம்.
ஆமா. ம்.
சேம் காரைக்குடி செக்ரி எப்படியோ அதே தான் அங்கேயுமே சென்னை.
ஆமா.
அந்த நான் சொல்றது இந்த நமக்கு வந்து காரைக்குடி பக்கத்தால் இருக்குது, சென்னை பக்கம். நீங்க அடிக்கடி சென்னையும் போறீங்க, உங்களுக்கு காரைக்குடியும் பக்கத்தால் இருக்கு.
ம்.
அதைத்தான் சொல்ல வர்றேன். புரியுதா?
ம்.
நமக்கு வந்து கன்ச கன்சல்டிங் வேற யாரோட கன்சல்டிங் வேணும்?
ம். ம்.
ஆஹ் அந்த செராமிக் இன்ஜினியர் செராமிக் இன்ஜினியருக்கு வந்து அங்கதான் இருக்கு. எங்க இருக்கு? யூனிவர்சிட்டியில தான் இருக்கு.
ம்.
இந்த ரெண்டுமே அங்கேயும் இருக்கு, இங்கேயும் இருக்கா?
ம். ம். அப்ப அவங்கள்ட்ட ஓரலா பேசணும். முதல்ல போய் சிட்டிங் உட்காரணும் அவங்கள்ட்ட.
ஆ ஆ அவ்வளவுதான்.
இது என்ன இந்த மாதிரி அவங்க சொல்றாங்க. இனியன் ஐயா வந்து கண்டுபிடிச்சிருக்கேன்றாரு.
ம்.
இதனுடைய மெரிட், டிமெரிட் என்னங்க? ஏன்னா எல்லாரும் எல்லாமே பார்ப்பாங்க. இப்ப நம்ம படிச்சிருக்கோம்.
ஆ, எல்லாம் இப்ப தரவா. ம்
ஆ. ஏன்னா அவன் அவ்வளவு போடுற ரன்னிங் ரன்னிங் கேபிட்டல் எல்லாமே பார்ப்பாங்க அவங்க வந்து.
ம் ஆ ம்.
மார்க்கெட்டிங்கு, ரன்னிங் கேபிட்டல் எல்லாமே பார்த்து தான் ஏதோ எழுதியிருக்கோம். அது வந்து ஃபீசிபிலிட்டிஸ் எப்படி இருக்குது, என்ன ஏதுன்னு எல்லாமே தரவா பார்ப்பானுங்க. ஸ்டடி பண்ணுவாங்க அவங்க.
அதாவது எல்லாம்
அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரிப்போர்ட் ரெடி பண்ண.
ம் அதெல்லாம் பண்ணிக்கலாங்க ஐயா, எல்லாம் பண்ணிக்கலாம். இது சாதாரண விஷயம் இல்லை. உலகத்தை மாத்திர புரட்சி.
ம், ம், ம்.
இதை நம்ம கைவிட்டு போ நம்ம
ஏன்னா கவர்மெண்ட்ல லோன் கவர்மெண்ட்ல லோன்லாம் குடுக்குறாங்க அதுக்கெல்லாம் வந்து. ஆ.
அதெல்லாம் ப- எல்லாமே பண்ணிக்கலாம்.
ரிப்போர்ட் சப்மிட் பண்ணிட்டா அது ம்.
பேசுங்க பேசுங்க. அதெல்லாம் நீங்க சொல்ற நீங்க நீங்க செய்வீங்கன்னு எனக்கு தெரியும்.
சப்சிடியே குடுக்குறாங்க.
நீங்க மூணு பேத்துக்கு அனுப்பிச்சிருக்கீங்களா? அவங்க நீங்க மூணு பேத்துக்கு அனுப்பிச்சிருக்கிறீங்களா? அவங்க பார்ப்பாங்க. அவங்க வந்து அவங்க வந்து ஒரு இதே டெக்னிக்கல் இதே டெ- இது இந்த இந்த டெக்னிக்கல் தெரிஞ்சு கூட தான் பேசுவாங்க. மற்ற யார்ட்டையும் பேச முடியாது. வேற எந்த எல்லா இன்ஜினியருக்கும் இது தெரியாது. எந்த இன்ஜினியருக்கும் தெரியாது.
ம். ம், ம். இப்போ இது வந்து ஒரு ஷார்ட் நோட்ஸா ஒரு பக்கமா ரெண்டு பக்கத்துக்கு ஏதாவது ஒண்ணு பிரிப்பேர் பண்ணி கொடுக்க முடியுமா?
இதை கொடுத்துட்டேன் பாருங்க. அதான் அதான் கொடுத்துட்டேன் பாருங்க.
அதான் இல்ல இல்ல இந்த மாதிரி இது இது பண்ணா இது இப்படி பண்ணலாம். அதாவது ஒரு புரியுற மாதிரி சிம்பிளா, ரொம்ப டெக்னிக்கலா இல்லாம வந்து ஒரு ஒரு கேஸ் ரிப்போர்ட் மாதிரி ஒரு ஷார்ட் ஒரு பக்கத்துல இருந்தா கூட போதும்.
இங்க பாருங்க, ஒரே பக்கத்துல அனுப்பிச்சிருக்கேனே, ஒரு காப்பி அனுப்பிச்சிருக்கேன் பாத்தீங்களா? ஹைபிரிட் ஒரு போஸ்ட் அனுப்பிச்சு, ஒரு சின்ன போஸ்ட் ஒரு சின்ன போஸ்ட் அனுப்பிச்சிருக்கேன் ஸ்கொயரா பாருங்க.
அப்படியா? ஓஹோ! நான் இன்னும் ஒண்ணும் பார்க்கல. இந்த பார்த்துட்டு கூப்பிடுறேன் சாமி அதை. ம். நான் பார்க்கல இன்னும் எதுவுமே.
சின்ன போஸ்ட், அந்த போஸ்ட் சின்ன போஸ்ட் ஒரு நோட்டீஸ் மாதிரியே இருக்கு. என்னது ஒரு நோட்டீஸ் மாதிரி இருக்கும் பாருங்க.
ஆ பிட் நோட்டீஸ் மாரியா? சரி.
ஆ அது வந்து போஸ்ட். நீங்க வந்து மேற்கொண்டு முழுவான முழுமையான விளக்கம் வேணாதான் படிப்படியா நீங்க பார்க்கணும். அது உங்களுக்கு அனுப்பிச்சாச்சு. ஒரு போஸ்ட் மாதிரி கிரியேட் பண்ணி வச்சுங்க, ஒரு போஸ்ட்.
ம், ம். சரி சாமி, சரி சாமி. Okay, okay. Right.
Advanced, ஆமா, அட்வான்ஸ்டு அட்வான்ஸ் அட்வான்ஸ்டு என்ன சொல்ற, அட்வான்ஸ்டு ஹைடெக்கு, அப்புறம் வந்து ஹைபிரிடு மேக்னெட்டுன்னு கொடுத்துருவேன் தலைப்பு.
ஆ. ம். Advanced
Hybrid advanced magnet, hybrid hybrid magnet hybrid magnet rare earth.
hybrid. ஓ advance advanced hybrid magnet.
ஆமா, ரேர் ஃப்ரீ எர்த். அதாவது அதான் முடிஞ்ச ரேர் ஃப்ரீ எர்த் மேக்னெட் பேரு, ரேர் ஃப்ரீ.
ஓ rare free earth magnet.
ஆ அதுதான் முக்கியம். என்னது?
Rare free earth earth magnet. ம்.
ஆ இப்ப இப்ப வந்து நியோடைமியம் மேக்னெட் வந்து உலகத்தையே ஆட்டுதுங்க ஐயா. உலகத்தையே கைக்குள்ள வச்சிருக்கான் சைனாக்காரன், புரியுதா?
நியோ டைமண்ட் மெத்த மேக்னெட். ஆ.
ஆ நியோடைமியம்.
அத வச்சு தான் செல் அத வச்சு தான் செல்லெல்லாம் வந்து பேட்டரி எல்லாம் போடுறாங்கன்னு சொன்னீங்க இல்லையா?
அது மட்டும் இல்ல, அது மட்டும் இல்ல, Space engineering, rocket engineering, aerospace engineering, medical engineering, அப்புறம் வந்து ஆ- சாதாரண ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங், சாதாரண
ah. ஆ. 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 ஆட்டோமேட்டிக்.
ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங். ஆமா, இவி இன்ஜினியர் கம்ப்ளீட் டோட்டலா E V, battery E V, battery E V vehicle, D C vehicle.
ம்.
அப்புறம் ராக்கெட் பூரா டிசி தான். ராக்கெட் பூரா டிசி வெஹிக்கிள் தான். ராக்கெட் இருக்கு இல்லையா, அதெல்லாம் டிசி வெஹிக்கிள் தான்.
நானு ஒரு நாள் ஒரு நாள் முதல்ல உங்ககிட்ட நேர்ல வந்து பேசணும் சாமி. உங்ககிட்ட நான் நேர்ல வந்து பேசணும்.
வேணா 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 வாங்க பேசுவோம்.
உட்காரணும்.
வேணா இல்லை நான் வந்து திண்டுக்கல் வர்றேன் அப்படி போ.
ஃப்ரீயா
ஆ,
நான் வந்து அதான் ஆ சரிங்க சாமி. ஆ திண்டுக்கல் கூட வாங்க.
என்ன,
நம்ம உட்காந்து ஒரு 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 டூ ஹவர்ஸ் மட்டும் பேசினாலே போதும். சரி டூ ஹவர்ஸ் சிட்டிங் உட்காந்து பேசினா நான் குறிப்பு எடுத்துக்கிருவேன். எனக்கு தகுந்த மாரி என்னுடைய லாங்குவேஜ்ல நான்
வாங்க. இல்லாட்டா நம்ம மதுரை வர்றேன்.
பேசலாம் ஏதாவது இறைவன் பார்த்தாரு.
ஆ, ஒரு நேரத்தை ஒதுக்குங்க, நான் மதுரை வேண்டாம் வந்துட்டு வர்றேன்.
சாமி
மதுரை மதுரை ஆ இல்லாட்டா இப்படியே வாங்க கோவி. ஆ, அப்படியே.
மதுரையில வந்தா கண்டிப்பா வரேன் நானு ஒரு நாளைக்கு.
ஆ, இல்ல, திருச்சி வே- திரு திருச்சியில் வேலை, திருச்சியில் வேலை இருக்கா?
எனக்கு கொஞ்சம்
திருச்சியில் வேலை இருக்கா?
இல்ல, இல்ல. நம்ம வர்றது வரலாம். நம்ம எங்க வேணாலும் வரலாம். அ வந்து எங்க வேணாலும் வரலாம் சாமி.
ம்.
ஒண்ணும் இல்ல சாமி. ஆனா வந்து எனக்கு இந்த வாரம் விட்டுருங்க.
ஆ
எனக்கு இந்த வாரம் ஃபுல்லா எனக்கு டைட்டா இருக்கு ஒர்க் ஃபுல்லா இருக்குது.
சரி சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல.
ம்.
நீ
இன்னைக்கு நாளைக்கு வந்து ராம நாளைக்கு ராம்நாடு, நாளை கழிச்சு வந்து சென்னைக்கு போறேன். காலையில போயிட்டு நைட்டு ஃப்ளைட்ல வந்துருவேன். ரெண்டு
இப்போ ஃப்ளைட்டில் போயிட்டு வந்துடுறீங்க. வேலை முடிஞ்சு ஃப்ளைட்டில், காரில் போகல, ஃப்ளைட்டில் போயிட்டு வந்துடுறீங்க. போங்க போங்க போங்க.
இந்த வாரம் ஃபுல்லா.
ம் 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 சரி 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 சரி.
அடுத்த நாள் வேலை இருக்குது. அதனால வந்துட்டு.
சரி, பொறுமையாக செய்வோம், பொறுமையாக செய்வோம், பொறுமையாக செய்வோம், பொறுமையாக செய்வோம். சரியா? சரி, இரவு வகுப்புக்கு வாங்க, பேசுவோம்.